வர இருபத்தஞ்சுல ராஜ்யசபா எம்பி வரப்போது விஜய பிரபாகரனுக்கோ சுதீஷுக்கோ இல்லை தேமுதிகவோட ஒரு முன்னணி நிர்வாகிக்கோ ஒரு எம்பி வாங்கிக்க போறாங்க. வாங்கிக்கிட்டு இந்த கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டாங்கன்னு ஏதாவது இருக்கா? நடக்கலாம். இல்ல அந்த நன்றி உணர்ச்சியோடு தொடர்ந்து இதுல இருக்கலாம். சரிதானே? எதுவும் நடக்கலாம்னு நான் சொன்னது எல்லாருக்கும் பொருந்தும் சார். ஏன் தனிச்சு ஒருத்தரை போய் சொல்லணும்னு அவசியமே இல்லையே. பிரம்மாண்டத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கு அவசியமும் இல்லை. குறைஞ்சபட்ச வலுவான அணியை அமைக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு இருக்கு. இல்லாட்டி தேர்தலுக்கு முன்பாக, நாடாளுமன்ற தேர்தலை போலவே தேர்தலுக்கு முன்பாகவே சோர்ந்து போய் கிட்டத்தட்ட தோல்வி மனப்பான்மைக்கு வந்துகிற அதிமுக தொண்டர்கள் வருகிற ஆபத்து இருக்கு. அவனை உற்சாகப்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா குறைஞ்சபட்சம் வலுவான அணியை அமைக்கணும். பிரம்மாண்டத்துக்கெல்லாம் இங்க அவசியமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை.
இல்ல, ஆனா அப்படி பார்த்தா கூட இப்ப அண்ணாமலை வந்து எங்க ஆட்சி தான் அப்படின்னு ஏற்கனவே பேசினாரு.
அன்புமணி சொன்ன ஒரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். அவர் வருவாரா போவாரா, இங்க பிஜேபியோடு இருக்கிறாரே, பல தொடர்களுக்கு வராதவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கலாகிற அன்னைக்கு கரெக்டா ஆஜராயிட்டாரு, அப்ப பிஜேபி பாசம் தெரியுது. அப்படி சொன்ன அதே அன்புமணி தான் இன்னொரு வார்த்தையும் சொன்னார் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, வெற்றி பெறுகிற அணியில் நாங்கள் இடம்பெறுவோம், ஆட்சி அடுத்த ஆட்சியில் பாமக அங்கம் வகிக்கும்னு சொன்னார். தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு வருகிற தேர்தல் நடக்கிற போது அந்த ஆட்சியில் பாமக அங்கம் வகிக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பிஜேபி தலைமையிலான கூட்டணி இல்லையா? இல்ல, ஒண்ணு அதிமுக அணியில இருப்பாங்க அல்லது திமுக அணியில் இருப்பாங்கிறத நான் புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல, ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை, விஜய் எல்லாருமே முதலமைச்சர் வேட்பாளர் சார்.
அது அந்த நேரத்துல யாராவது மூணு பேர் விட்டு கொடுத்தானே சார் ஆகணும்.
இல்ல, அது தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
ஒண்ணுக்கு ஆவாதுன்னு நல்லா தெரிஞ்சிருந்து மக்கள் நல கூட்டணிக்கு மூணு நாள் விடி ராத்திரியும் பகலுமா டிஸ்கஷன் நடத்தி கடைசி விஜயகாந்த் கொண்டு முதலமைச்சர் வேட்பாளரா பெருந்தன்மையோடு ஏத்துக்கிட்டாங்க இடதுசாரிகள், வைகோ, வாசன், திருமாவளவன் உட்பட. அது நக்கலா சொல்லல, ஏதோ சிறிய கட்சிகளை வாக்கு குறைவா இருக்கிற கட்சிகள்லாம் கிண்டல் பண்றதுல சொல்லல. தோல்விதான்னு நல்லா தெரிஞ்சிருந்து கூட அந்த கூட்டணியை மூணு நாள் பிரயத்தனம் பண்ணி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி இப்படி ஒரு அணியை திமுகவை வீழ்த்துவதான் என்னுடைய பிரதான நோக்கமா இருக்கணும் அப்படின்னு ஒரு தலைப்புல எழுதி வச்சுக்கிட்டு நாலு பேர் ரூமை போட்டு உட்காந்தாங்கன்னா நாலு பேர்ல மூணு பேர் விட்டு கொடுத்தானே ஆவாங்க. அப்படி அந்த பெருந்தன்மை வருதா, நாலு பேருக்கும் வருதான்னு முதல்ல பார்க்கணும். அப்ப நான் தான் ஒருத்தன் முதலமைச்சர்னா ஏ முதலமைச்சரா பி சி டின்னு இருக்கிற மூணு பேருக்கு துணை முதலமைச்சரா இல்ல இலாக்கா என்ன, இவ்வளவு எல்லாம் பேசி கடைசியில என்னடா மொத்தமே பதினேழு தொகுதி தான் ஜெயிச்சிருக்கியே அப்படின்ற சூழலும் வரலாம். பரவாயில்லையே இந்த ஏற்பாட்டை பண்ணி பெருந்தன்மை நூத்தி எழுபது சீட்டு ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்ற சூழலும் வரலாம். மக்கள் கையில தானே சார் அது இருக்கு.
மக்கள் நல கூட்டணியில அப்பவே அமைச்சர் பதவியெல்லாம் அறிவிச்சாங்கல்ல.
சரி சரி, அதுக்கு மேல எல்லாம் அதை நக்கல் பண்ணக்கூடாது, ஜனநாயகத்தை வந்து கேலி பண்ற மாதிரி ஆயிடும். அதை மதிக்கணும். ஏன்னா திமுகல சேர விரும்பல, அண்ணா திமுகவோட சேர வாய்ப்பு இல்லை, அல்லது திமுகவோட சேர வாய்ப்பு இல்லை அண்ணா திமுகவோட சேர விரும்பலைன்னு முடிவெடுக்கிற அதிகாரம் எந்த கட்சிக்கும் உண்டு. மக்கள் நலக்கூட்டணியில் அங்க வைத்த ஆறு அல்லது ஏழு கட்சிகளுக்கும் அந்த உரிமை இருக்கு. அந்த உரிமையை நாம மதிக்கணும். ஒரு லெவலுக்கு மேல கிண்டல் பண்ணாதீங்க.